வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மதுரைக்காஞ்சி கூறுகின்ற தத்துவ கருத்துக்கள். இது பற்றிய முழுமையாக காண்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக மதுரைக்காஞ்சி என்பது பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. அதனை இயற்றியவர் மாங்குடி மருதனார். மதுரைக்காஞ்சி, காஞ்சினா என்ன அர்த்தம்? நிலையாமை. ஆக நூல் கூறுகின்ற மைய கருத்து நிலையாமை. பாங்கரும் சிறப்பின் பல்லாற்றானும் நில்லா உலகம் புல்லிய நெறித்தே என்று புறத்திணையானது கூறுகின்றது. அதாவது புறப்புற வெண்பமலையில காஞ்சி திணையானது இவ்வாறாக கூறுகின்றது. அதாவது மாங்குடி மருதனார் என்ன செய்கின்றார்? பாண்டிய மன்னனிடம் அவனுடைய முன்னோர் பெருமையெல்லாம் எடுத்து கூறுகின்றார். கூறி இந்த மாதிரி பெருமையினை நீயும் அடைந்து கொண்டு வந்திருக்கின்றாய், அதே போன்று நீயும் ஒரு நாளில் மறைவாய் என்று அவனை நினைவுறுத்துவதற்காக இந்த பாடலில், அதாவது மதுரை காஞ்சியில் தத்துவ கருத்துக்களை அமைக்கின்றார். அதனை எவ்வாறு அமைக்கின்றார்? ஒரு நாள் நிகழ்வு பாங்கில் அவர் அமைக்கின்றார். சாதாரண தத்துவ உண்மை மரபுகளை எப்படி வைப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இறைவனை நாயகனாகவும் ஆன்மாவை நாயகியாகவும் வைப்பது மரபு. அதன்படி மதுரை காஞ்சியில் பாடலடி 666 முதல் 696 வரை இந்த தத்துவ கருத்துக்களை அமைத்திருக்கின்றார் மாங்குடி மருதனார். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே பாடல் அடிகள்ப்பா. அவை உணர்த்தும் கருத்துக்கள் என்ன, அதாவது thathuvam என்ன அப்படிங்கிறது இது. சரிங்களா? இல்லோர் நயந்த காதலர் அப்படின்னாக்கோ ஆன்மாவை விரும்பி நாடும் பற்றுகள். காதலர் கவவு பிணி, பற்றுகளின் பிணிப்பு, அதாவது பற்றுகளின் மீது மனத்தை செலுத்தி விருப்பமுடன் இருத்தல் ஆன்மாக்கள். காதலர் கவவு பிணி துஞ்சுதல், ஆன்மாக்கள் என்ன செய்கின்றன? இந்த பற்றுகளின் பிணிப்பை இனிமை என்று கருதி அவற்றை சிக்குண்டு இருக்கின்றன. ஒன்பன் அவிர் இழை தெழிப்ப இயலி, உலக இன்பங்களிலெல்லாம் மயங்கி ஆன்மாவானது அவற்றையெல்லாம் உண்மை என்று நம்பி உயர்வாக எண்ணிக்கொண்டு இருத்தல். அந்தணர் வேதம் பாடல், யாழோர் மருதம் பாடல், சூதர் வாழ்த்தல், மாகதர் நுவலல், வேதாளிகர் இசைத்தல். அதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மன்னரை போற்றி பாடுகின்ற அந்தணர்கள், ஒவ்வொரு வகையான அந்தணர்கள். இப்போ உதாரணமா மாகதர் நுவலல், நுவலல்னா கூறுதல்னு அர்த்தம். மாகதர் அப்படின்னாக்கோ அரசனை வாழ்த்தி பாடுபவர்கள்ல இவர் வந்து அவருடைய இருக்கையில் அமர்ந்து கொண்டே மன்னனை வாழ்த்தி பாடலாம். அந்த மாதிரியான ஒரு தகுதி பெற்றவர் மாகதர் என்பவர். வேதாளிகர் அப்படிங்கிறவர் வந்து மன்னனை வாழ்த்தி பாடுபவர்கள், அவரும் ஒருவர். அந்த மாதிரி. சரிங்களா? சரி, இதன் மூலமாக உணர்த்தும் தத்துவ கருத்து என்ன? இறை தூதுவர்கள் ஆன்மாவை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பிக்க அழைக்கின்ற அழைப்பு.
என்று கூறுகின்றார் மாங்குடி மருதனார். நாழிகை கணக்கர், அதாவது நாழிகை இசைத்தல். நாழிகை என்றால் நேரம் அர்த்தம். இந்த உலகில் மயக்கும் மாயைகளும் போதும் தலைவனாம் இறைவனை அறிவார், இறைவனை உணர, இறைவனை சேர உரிய வேளை வந்தது என ஆன்மாவிற்கு அறிவுறுத்தல். அதாவது இந்த நாழிகை அந்த இசைக்க வைத்து என்ன thathuvam அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த பாரு, இந்த உலகத்துல நீ அனுபவிச்ச எல்லா மாயையும் போதும், வா இறைவனை அனுபவிப்பாயாக, அவரை உணருவாயாக, அதற்கான நேரம் வந்து விட்டது என்று கூறுவது. தின்சுவர் நல் இல், தின்சுவர்னா வலிமையான சுவர், நல்லில்னா நல்ல வீடு, உறுதி வாய்ந்த கோட்டையும் அரணுமான வீடு பேறு உனக்கு இருக்கின்றது, நீ வா என்று அழைப்பது போன்று. நல்லில் கதவம் கரைதல், கரைதல் என்றால் அழைத்தல் என்று பொருள். வானுலகின் கதவுகள் திறந்து ஆன்மாவிற்கு அழைப்பு விடுக்கின்றன. சரிங்களா? கடுங்களிறு பனைநிலை புரவி, பக்குவப்படாத ஆன்மாக்கள் எப்படி வந்து ஒரு களிறும் குதிரையும் தெறிக்க இருக்குமோ அது போன்று பக்குவப்படாத ஆன்மாக்களாக அவை இருத்தல். களிறு கவம் கைத்தல், புரவி புல் தெவிட்டல். கவளம் கைத்தல் அப்படின்னு சொல்லி சொன்னா யானைக்கு உருண்டை உருட்டி அதனுடைய வாயில ஊட்டுவது, அதான் கவளம் கைத்தல், கையால் எடுத்து ஊட்டுதல் என்கின்ற பொருள். சரிங்களா? சரி, இதன் மூலமாக உணர்த்துகின்ற தத்துவ கருத்து என்ன? அந்தணர், யாழோர், சூதர், மாகதர், வேதாளிகர் என மேன்மையான அனைத்தும் தன்னை சூழ்ந்திருந்தும் அவற்றில் மனம் கொள்ளாது பொறி புலன் வழி செல்லும் நிலை. அப்ப தன்னை சுற்றி இவ்வளவு நன்மை நல்ல கருத்துக்கள் நிறைய இருக்கின்றன, இருந்தாலும் அவற்றிலெல்லாம் மனசு போகாம ஏதோ கண்ணு என்ன சொல்லுது, காது என்ன கேட்குது, அதன் வழி செல்லுகின்ற ஒரு நிலை. பல்வேறு பன்னிய கடை, ஆன்மாவை ஈர்க்கின்ற பல்வேறு வழிகள். பன்னிய கடை மெழுக்கு, ஆன்மாவை ஈர்க்கின்ற மாய மினுக்குகள். கள்ளோர் களிநொடை, களிநொடை அப்படின்னு நொடை நோக்கு தீமைன்னு அர்த்தம். அப்ப ஆன்மாக்களை வந்து பாவச்சேற்றில் புரள வைக்கின்ற தீமை வணிகர்கள் போன்றவை என்று மாங்குடி மருதனார் அவர்கள் கூறுகின்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா வானம் நீங்கிய நீள் நிற விசும்பு. வானம் நீங்கிய அப்படின்னா என்ன அர்த்தம்? வானத்தை தாண்டிய, அதையும் தாண்டி ஒரு வானம் இருக்கின்றது, அதான் நீள் நிற விசும்பு, நுண்மையான வானம் சொல்லுவாங்க. கண்ணில் தெரிய வானத்திற்கும் அப்பால் உள்ள நுண்ணிய வானம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நுண்ணிய புலன்களும் மெய்யறிவு காட்சிகளும் மிக்க மேலோர் நிறைந்தது விசும்பு. அப்ப அந்த நம்ம கண்ணில் தெரிகின்ற வானத்தை தாண்டிய விசும்புல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நல்ல திறம்பட அறிவு நிரம்பிய சான்றோர்களும் நுண்ணிய புலன் உணர்வுகளும் பெற்றவர்கள் நிறைந்தது என்று thathuvam கூறுகின்றது.
விசும்பின் மின்னு நிமிர்ந்தனையர் ஆதல், இறைவனை பற்றிய மெய் அறிவு ஆன்மாவிடம் பெருகுதல். இப்பதான் இறைவனை பற்றிய உண்மையான உணர்வு அந்த ஆன்மா கிட்ட வருது. அது வருவது மட்டுமல்ல, பெருகி செல்லுதல். நறவு மகிழ்தல், இறை இன்பத்தை அனுபவித்தல். வானிழை மகளிர் புலத்தல், இறைவனை உணர்ந்த ஆன்மா இந்த உலக பற்றுகள் மீது வெறுப்பு கொள்ளுதல். ஆகா, இவ்வளவு இனிமையான அனுபவமா அப்படின்னு சொல்லி உணர்ந்த அந்த ஆன்மாவானது இதுவரைக்கும் தாம் அனுபவித்து வந்த அந்த பற்றுக்களை எல்லாம், அந்த பற்றுக்களின் மீதெல்லாம் வெறுப்பு கொள்ளுதல். ஆரம் சொரிந்து முத்து உருகுதல், சிறந்தது என்று இதுவரையிலும் விருப்புடன் ஏற்றுக்கொண்டிருந்த உலக இயைபுகளை ஆன்மாவை விட்டு விலக்கி எறிதல். இதுவரைக்கும் என்னென்ன உலக இன்பங்கள் என்று நினைத்து கொண்டிருந்தனவோ அவற்றையெல்லாம், அவையெல்லாம் என்ன சிற்றின்பங்கள், அவற்றையெல்லாம் இந்த ஆன்மா விட்டு விலக்கி எறிதல். ஆக மதுரை காஞ்சியில் பார்த்தோமானால் மாங்குடி மருதனார் அவர்கள் இந்த தொடர்களின் வழியாக இந்த மாதிரியான தத்துவ கருத்துக்களை கூறுகின்றார்ப்பா. சரிங்களா? இதனை ஒரு நாள் நிகழ்வு போன்று அமைத்திருக்கின்றார் மாங்குடி மருதனார். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.